ஐந்தாம் நாள் மார்னிங் எழுந்து த்ரீ ஓ கிளாக்லாம் எழுந்துட்டோம். மரக்காணத்துலேயே நாங்கள் நாங்கள் தங்கியிருந்த இடத்துலையே மார்னிங் ப்ரேயர் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸ்டார்ட் பண்ணிவிட்டு காலையிலேயே ஒரு சின்ன ப்ரேயர் அங்கே பண்ணிவிட்டு குழுவினரோட வெளியில் வந்துட்டு டீ சாப்பிட்டு டீ சாப்பிட்டுட்டு அங்கேருந்து எங்களுடைய ப்ரேயரை ஸ்டார்ட் பண்ணோம். இதற்கு நடுவில் வந்து எப்போதும் போல் மார்னிங் ப்ரேயரில் வந்து எண்ணெய் தடவுவாங்க, சிலுவை அடையாளம் வரைந்து நெத்தியில். அதன் பிறகு இன்று வந்து ஒரு ஸ்பெஷலாக வந்து தீர்த்தம், தண்ணீரை மந்திரித்து தீர்த்தம் தெளிக்கப்பட்டது. தீர்த்தம் தெளித்த பிறகு நாங்கள் ஒவ்வொருத்தராக தீர்த்தம் தெளிக்கும் போது ஒரு பாடல் பாடப்பட்டது. பாடப்பட்டு தீர்த்தம் முடிந்த பிறகு நாங்கள் வந்து கீழே இறங்கி, இது மரக்காணத்துலேருந்து நாங்கள் கிளம்புற வழி. இந்த வழியாக நாங்கள் காலையில் ப்ரேயர் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸ்டார்ட் பண்ணிவிட்டு காலையில் வந்து ஸ்தோத்திர பலி ஏறெடுக்கப்பட்டது. நூறு ஸ்தோத்திர பலிகள் காலையில் எடுத்தோம். அது முடித்த பிறகு ஜெபமாலை, ஜெபமாலை முடித்த பிறகு இரக்கத்தின் ஜெபமாலை அப்படின்னு சொல்லிட்டு கண்டினியூஸாக ப்ரேயர் வந்து ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் ப்ரேயர் பண்ணியிருந்தோம். இது மரக்காணம்லேருந்து ஈசிஆர் கனெக்ட் ஆகிற ஒரு சாலை. ஸோ இந்த ப்ரேயர் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி இடையிடையே சில பாடல்களும் இருந்துச்சு. இன்று வந்து குயின்ஷிப் ஆஃப் Mary, அதாவது மதர் Mary, அன்னை மரியாள் வந்து விண்ணக மண்ணக அரசியாக முடிசூடப்பட்ட ஒரு திருவிழா. ஸோ அதை பற்றி ஒரு டாக் வந்து எங்கள் தலைவர் வந்து ஒரு சின்ன டாக் கொடுத்துருந்தார். அது முடித்து நாங்கள் மார்னிங் வந்து அந்த ப்ரேயரோடவே கண்டினியூ பண்ணி கரெக்ட் கரெக்டாக பார்த்தீங்கன்னா அனுமந்தை அப்படின்ற ஒரு பிளேஸ் வந்துச்சு. அந்த அனுமந்தின்ற பிளேஸில் வந்து ஃபுட் அரேஞ்ச் பண்ணுறதுக்காக ரெடி பண்ணியிருந்தோம். அந்த இடத்துல ஸ்பான்சர் வந்து எங்கள் அப்பா தான். என்னோடய நண்பர் ஒருத்தர்கிட்ட சொல்லிடு அந்த ஃபுட்டை அரேஞ்ச் பண்ண சொல்லியிருந்தோம். அவர் அரேஞ்ச் பண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருந்தாரு. கூட அவருடைய ரிலேட்டிவ்ஸ் ரெண்டு பேரும் வந்திருந்தாங்க. ஸோ அதில் ஒருத்தருக்கு லாஸ்ட் டைம் நாங்கள் ப்ரேயர் பண்ணியிருந்த மேரேஜுக்காக இந்த டைம் வந்து அவருக்கு வந்து என்கேஜ்மெண்ட், அதாவது இன்றைக்கி தான் அவருக்கு என்கேஜ்மெண்ட் இருந்தாலும் எங்களுக்காக ஃபுட்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருந்தாரு. ஸோ அவருக்கு ஒரு சால்வை அணிவித்து மரியாதை தெரிவித்தோம். அதன் பிறகு ஒவ்வொருவருக்கும் வந்து ஃபுட்டு கொடுக்கப்ப மார்னிங் டிஃபன் அதாவது கொடுத்தோம். கொடுத்து முடிச்சுட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பி பாண்டிச்சேரி என்ட்ரன்ஸ் உள்ள நுழைஞ்சோம். ஈவினிங் பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த த சத்திரத்தில் தங்கணும். இது செட்டியார் த திருமண மண்டபம். இங்கே நமக்கு ரூம் ஸ்பான்சர் பண்ணவருடைய பெயர் வாசிக்கப்பட்டு அவருக்காக ஜெபிக்கப்பட்டது. பிறகு அன்று இரவு ஃபுட்டு பார்த்தீங்கன்னா பவுல் சார் அவருடைய சன் வந்திருந்தார். ஸோ அவருக்கு வந்து ஒரு வாழ்த்து தெரிவித்தோம். ஸோ அதன் பிறகு ப்ரேயர், ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணிவிட்டு அங்கேயே வந்து எல்லோரும் படுத்து உறங்கினோம். எங்கள் பாதயாத்திரை குழுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க.